ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கான வீடியோ. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கார். அப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து உங்களோட ராசிநாதன் சொந்த வீட்டில் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகமும் அதே போல் தனஸ் தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது இந்த வருடத்தில் என்னோட கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாத காலகட்டத்திலிருந்து தான் உங்களோட ஜாதகம் வளர்ச்சி பெற போகுது அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. ஏன் சார் இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே நல்லா இருக்கும்னு நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க, அடுத்தது இந்த குரு பயிற்சி நடக்கும் அப்படின்ற சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே ஜனவரி மாதமும் முடிஞ்சிருச்சு, குரு பயிற்சியும் மே மாதம் ஒன்றாம் தேதி நடந்தது முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்த மாதத்துலேருந்து தான் நலமாக இருக்கும்னு சொல்ல வரீங்களே, இது எந்த விதத்தில் சொல்ல வரீங்க அப்படின்னாக்கா என்னோட வித்தையின் அடிப்படையில் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டமாக உங்களோட ராசியிலே பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவானதுங்க. அப்போ ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதையை பிரிந்த ராமன் போல வனவாசம் செல்லணும் அப்படின்றதான் உங்கள் ஜாதக ரீதியாக எழுதப்பட்ட விதிகள் அப்படின்ற சொல்லலாம். அதுக்கு முன்பாகவும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதியின் பிடியிலையும் உங்கள் ராசிகள் மாட்டிட்டு இருந்தது. இப்போ ஷுரா சொல்லப்போனால் கடந்த ஒன்றரை வருட காலமாகவே மேசராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க. அப்போ அந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடந்த ஒன்றரை வருட காலத்தோட முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த விட்ட குறை தொட்ட குறைன்றது பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மே மாதத்துக்கு முப்பதாம் தேதியோட முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி என்று தான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சொந்த வீட்டில் சொந்த வீட்டிலே உங்கள் ராசியிலே வந்து வீற்றிருக்கக்கூடிய காலகட்டம் உருவாதுங்க. தனஸ்தானம் ஒரு மனிதனுக்கு குடும்பஸ்தானன்றது மிக மிக முக்கியமான விஷயங்கள். பன்னிரெண்டு கட்டங்களில் தன்னோட ராசிநாதனும் ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் இந்த இரண்டு இடமும் வலுப்பெற்று உட்கார்ந்திருந்தா அந்த நபர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையோ அந்த குடும்ப இந்த உலகத்தை வந்து சாதித்துட்டு போயிடுவாங்க அப்படின்றது எழுதப்பட்ட விதி. அப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இரண்டு கிரகம் உட்காரலங்க.
சூரியன், புதன், சுக்கிரன், குரு நான்கு கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்குங்க. அப்போ தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உட்காந்துருக்கார். தனஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் விட்டிருக்கார், சூரியன் உட்காந்துருக்கார், புதன் உட்காந்துருக்கார். நான்கு கிரகமும் உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்சளவு வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு எட்டி செல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம்னா இந்த ஜூன் மாத காலகட்டத்திலிருந்து தான் உங்களுக்கு தொடர ஆரம்பிக்குது அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்திலேருந்து உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. போன மாதம் ஜூன் மே மாதம் ஒன்றாம் தேதி என்றுதான் குரு பயிற்சியும் நடந்ததுங்க. அப்போ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு வருட காலகட்டத்துக்கு உங்களுக்கு யோகமான பலன்கள் தர்றதுக்காகவே குடும்பத்தில் வந்து உட்காந்துருக்கார். இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா போன வருட காலகட்டத்திலாம் குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டங்கள், குலதெய்வ கோயில்களுக்கு கூட போக முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாதம் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்காந்தனால குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து போய் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருது. வெகு நாட்களாக குழந்தை பேரே இல்லையே அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் விஷயங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய காலகட்டங்களும் உருவாகும் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா குடும்பஸ்தானத்தில் இந்த குரு பகவான் உட்காந்துருக்கார். எந்த ஒரு ஜாதகத்திலையும் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் உட்காந்துருந்தா பண பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. எவ்வளவுதான் கோடி ரூபாய் கடன்கள் இருந்தாலும் பணமானது பல வழியில் உங்களுக்கு பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாத கிரக நிலையானது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா தனாதிபதியே குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, சுக்கிர பகவானே குடும்பத்தில் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். ஒருவேளை வண்டி வாகனங்கள் ஏதாவது பழமையாக இருக்குது, புதுமையாக மாற்றணும்னு நினைச்சாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாத காலகட்டத்தில் உங்களுக்கு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றதுங்க. அதே போல் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவோட சம்பந்தப்பட்டாலும் அப்போ இந்த நேர காலங்களில் நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ புதுசாக வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில், அதுவும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் தொடங்க இருக்கு இல்லைங்களா, வைகாசி இருபத்தி ஓராம் தேதி அன்று வாஸ்து நாள் அன்று வர வர இருக்குது. அந்த நாட்கள் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை போட்டு வீடு மனை வாசல் கட்ட தொடங்குனீங்க அப்படின்னாக்கா அடுத்த ஒரு வருடம் அடுத்த வைகாசி மாதம் வர்றதுக்குள்ளார அந்த வீடு கட்டி கட்டி முடிக்கப்பட்டு குடிபோகிறதுக்கு கண்குள்ளார பார்க்க முடியுன்றீங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வீடு மனை வாசல் கட்டுறோம் அப்படின்னாக்கா பன்னிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் தான் சிறப்பான மாதங்கள். அதில் முதல் தரமான மாதம்னு பார்த்தீங்கன்னா வைகாசி, அடுத்தது ஆவணி, கார்த்திகை, மாசி மாதங்கள். இந்த நான்கு மாதங்களும் ஸ்திர மாதங்கள்னு சொல்லுவோம். இந்த நான்கு மாத காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் வாங்கி போடுறது, வீடு மனை வாசல் கட்ட தொடங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இதெல்லாம் வந்து நிரந்தரமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தணும். அதனால எந்த விதத்தையும் தோஷங்கள் ஏற்படாதுன்ற விதி. அதனால இந்த மாத காலகட்டத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. சார் வெகு நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா நான் குழந்தை பேருக்காக வெகு நாட்களாக காத்துட்ருக்கேன் சார், என்ன பரிகாரம் செய்தாலும் ஒன்றும் நடக்கலை, எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் நாங்கள் கேட்டு முடிச்சிட்டேன், ஆனால் இந்த நேர காலகட்டம் வரல எங்களுக்கு குழந்தை பேர் அமையல, ஆனால் இருவருக்குமே ஜாதக ரீதியாக நல்லா இருக்குது, குழந்தை பேர் பேருன்னு சொல்கிறாங்க, அப்போ எப்போ தான் சார் எனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு உண்மையான சொல்ல வரேங்க, இந்த ஜூன் மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி தான் பூர்வ புண்ணியாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி. அப்போ ஐந்தாம் அதிபதியோடு குரு என்னைக்கு சேர்றாரோ அந்த நேர காலகட்டங்கள் புத்திர பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூன் மாதத்தின் தொடக்கத்திலேயே குருவும் சூரியனும் சேர்ந்து உட்காந்துருக்காருங்க. அப்போ ஐந்தாம் அதிபதி சூரியன், குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி, ரெண்டு கிரகமும் சேர்ந்து குடும்ப ஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடுகளும் மேற்கொள்றதுக்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்களுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சார் எனக்கு வேலை வாய்ப்புகளே இல்லையா சார், வேலை வாய்ப்புக்காக வெகு நாட்களாக காத்துட்ருக்கோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா, நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்குமா, ஏதோ ஏனோ தானோன்ற மாதிரி வயிறை நிரப்புறதுக்காக பல வேலைகளுக்காக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். என் ஒரு மனிதன் அப்படின்னாக்கா அவனுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் வேணும் அல்லவா? அப்போ இந்த நேர காலங்களில் எனக்கு உத்தியோகமாவது கிடைக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். நிரந்தரமான உத்தியோகம்னா என்ன உத்தியோகம்ன்றது என்னோட ஆணித்தரமாக சொல்ல முடியாது. ஏன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் நீங்கள் எதுக்காக பிறக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் தனியார் துறையில் வேலைக்கு போவீங்களா, சொந்த தொழில் செய்வீங்களா, அரசாங்க உத்தியோகத்தை பார்ப்பீங்களா, அல்லது வே ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் வசிப்பீங்களா, இது எல்லாமே உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்க முடியும். அப்போ எல்லா தொழில்களும் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு உருவாகும். அப்போ சொந்த தொழில் செய்கிறீங்களா, சொந்த தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தனியார் துறைக்கு வேலைக்கு போகிறீங்களா, உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகள், அதாவது உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க துறையிலேயும் ஒரு ப்ரமோஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த மாத காலங்களில் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் கூடிய ஒரு விதிங்க. அப்போ தொழில் வளர்ச்சிகள் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறனால இப்போ இந்த மாத காலகட்டத்திலேருந்து தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். என்னால் முடியும், நான் சாதித்து காட்டுவேன், எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் நான் முயற்சி நின்று போ போராடுவேன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறதுனால வலுவாக இருந்துட்டு இருக்கான்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குருவின் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அப்போ இதுக்கு முன்பாக யார்கிட்டயா பணகாசுகள் கொடுத்து ஏமாந்து போயிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த பணகாசுகள்லாம் திரும்பி வரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் சொந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் ப பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுன்றீங்க. அப்போ எல்லா விதிகளும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டம் ஜூன் மாதமானது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இருந்துட்டுருக்கு. எப்பொழுதுமே ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் இப்போ ஆண்டின் தொடக்கமாக நாங்கள் ஜோதிட ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சித்திரை மாதம் தான் ஆண்டின் தொடக்கம் அல்லவா? அப்போ சித்திரை மாதத்துலேருந்து தான் புது பஞ்சாங்கம் உருவாகும். அப்போ வருடத்தில் ஒரு நாள் எல்லா நபர்களும் உங்களோட சொந்த சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அந்த புது பஞ்சாங்கத்தின் வாயிலாக தான் நம்மளால் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் தகுந்த ஜோதிடர்கிட்ட எங்கிட்ட பார்க்கணுன்றது அவசியம் இல்லைங்க. உங்களோட குரு அந்த குல ஜோதிடர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னாக்கா உங்கள் குடும்ப ஜாதகத்தை எல்லாமே கொண்டு போய் கொடுத்து இந்த வருடத்தில் எப்படி இருக்க போகுது, யாருக்கு நலமாக இருக்க போகுது, யார் யாருன்னா கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி குடும்ப உறுப்பினர் ஜாதகத்தை வருடத்தில் ஒரு முறை மட்டும் பாருங்கள், போதுமானது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அல்லது ஏப்ரல் மாதங்கள் வந்துருச்சு அப்படின்னாவே உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியும் நடந்திருக்கு, புது வருடமும் பிறந்திருக்கு. இந்த இரண்டையுமே மையப்படுத்தி பார்க்கும்போது இதுவரையிலும் ஜாதகம் பார்க்காத நபர்கள் கம்பல்சரி இந்த நேர காலங்களில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. எதுக்காக எடுத்து பார்க்க சொல்கிறேன்னாக்கா, இந்த நேரம் இதுக்கு முன்னாடி தான் ஒன்றுமே இல்லாமல் உட்கார்ந்து இருந்தக்கூடிய காலகட்டம் உருவாகி இதுக்கு பிறகு தான் உங்களுக்குன்ற நிரந்தரமான வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சிகள், பொருளாதார அபிவிருத்தி பெறணுன்றீங்க. அப்போ எந்த மாதிரியான அமைப்புகள் பெற போகிறோம், எந்த நேரத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும், எங்கே வேலைக்கு போகலாம் அப்படின்றது தெளிவான தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த ஜூன் மாத கிரகங்களானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுதுன்றீங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.